மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கான இறுதிக்கட்ட கருத்து கணிப்பு வெளியாகிவிட்டது. தமிழ்நாட்டில் உள்ள பிரதான கட்சிகளிடம் பெற்ற அந்த ஊதியத்திற்கான வேலையை சரியான நேரத்தில் செய்து முடித்து வாக்காளர்களுக்கு அறிவித்து விட்டார்கள். இந்த இந்த தொகுதிகளில் இவர்கள்தான் வெற்றி பெறப்போகிறார்கள். தமிழ்நாட்டில் உள்ள 29 தொகுதிகளில் திமுக வந்துட்டு பக்காவா ஜெயிச்சிரும். மீதி இருக்கிற 10 தொகுதிகளில் மட்டும் திமுகவுக்கு சற்று ஏறக்குறைய இருக்கிறது. அந்த தொகுதிகளில் திமுக எந்த அளவிற்கு நோட்டு கொடுத்தாங்களோ அதுக்கு நிகராகவே எதிர்கட்சியும் நோட்டு கொடுத்திருக்குது. இந்த 29 தொகுதிகளில் எதிர்கட்சி கொடுத்த நோட்டை விட ஆளும் கட்சி அதிகமான நோட்டை இறைத்திருக்கிறார்கள். ஆகையால இந்த தொகுதிகளில் 100 விழுக்காடு திமுக தான் ஜெயிக்கும். மற்ற அந்த 10 தொகுதிகளில் மட்டும் திமுக இறைத்ததை விட எதிர்கட்சிகள் அதிகமா இறைத்து கொண்டிருக்கிறது. இந்த இடங்கள்ல வந்துட்டு பணம் இருதரப்பும் சரிசமமா கொடுக்கறாங்க. அதனால இங்க வந்துட்டு வெற்றியை கணிக்க முடியல அப்படின்னு தமிழ்நாட்டில் பிரபலமாக இருக்கின்ற ஒரு செய்தி தொலைக்காட்சி கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கிறது நேற்று. அந்த செய்தி தொலைக்காட்சியில கருத்து கணிப்பை வெளியிட்ட அந்த செய்தி தொலைக்காட்சியில கருத்து கணிப்பை வெளியிட்டவர்கள் இவர்கள் தான் இந்த ஜாம்பவான்கள். இந்த ஜாம்பவான்கள் வெளியிட்ட இந்த கருத்து கணிப்புல தான் அவ்வளவு அக்யூரேட்டா சொல்லியிருக்காங்க. அருண் சக்கரவர்த்தி இவர்தான் இந்த கருத்து கணிப்பின் தலைமை பொறுப்பாளர். இவருடைய தலைமையில தான் இந்த கருத்து கணிப்பு வந்துட்டு தமிழ்நாடு முழுவதற்கும் 6 கோடி மக்கள்கிட்டையும் போயிட்டு கருத்து கணிப்பை நடத்தி சரியா என்னுடைய மனநிலை என்ன, நான் வந்துட்டு 2024 ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி வாக்கு செலுத்துவது யாருக்கு என்பதை இவர்கிட்ட எல்லாரும் சொல்லிட்டாங்களாம். இவர் வந்துட்டு பக்காவா எல்லாருக்கிட்டையும் போயிட்டு கரெக்டா கேட்டு இன்னார் இந்த சின்னத்துக்கு தான் வாக்களிக்க போறாங்க, இன்னார் இந்த உறுப்பினருக்கு தான் வாக்களிக்க போறாங்கன்னு சரியா கணிச்சு தமிழ்நாட்டில் இத்தனை தொகுதிகளில் திமுக ஜெயிக்க போகுது, இத்தனை தொகுதிகளில் அதிமுக ஜெயிக்க போகுது, இத்தனை தொகுதிகளில் பாஜக ஜெயிக்க போகுதுன்னு அவ்வளவு துல்லியமாக கொண்டாந்து கருத்து கணிப்பை வெளியிட்டார்.
உடனே தந்தி தொலைக்காட்சியின் மூலமாக தமிழ்நாடு முழுவதற்கும் வெளியிட்டு விட்டார்கள். இப்போ ஓரளவிற்கு இன்னைக்கு சோசியல் மீடியாவுடைய வளர்ச்சியில தந்தி தொலைக்காட்சியின் மூலமாக அவர்களுடைய சோசியல் மீடியாவில் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆக்கிட்டாங்க. திமுக காரங்க சொல்லவே தேவையில்லை. பிரசாந்த் கிஷோர் போட்டு கொடுத்துட்டு போன அந்த அடித்தளம் திமுகவுக்கு இருக்கிறது. அதன் மூலமாக சோசியல் மீடியாவில் தமிழ்நாடு முழுவதற்கும் எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. தமிழ்நாடு முழுவதற்கும் இந்த 39 தொகுதிகள்லையும் எந்தெந்த தொகுதிகளில் நம்ம வந்துட்டு அதிகமாக கொடுத்துருக்குறோம், எந்தெந்த தொகுதிகளில் நம்ம தைரியமாக இருக்கலாம், எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் நமக்கு நிகராக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை கணிச்சு அந்த இடங்கள்ல இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுங்க அப்படின்னு ஆளும் கட்சியான திமுகவிற்கும் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற அதிமுகவிற்கும் தமிழ்நாட்டில் இன்னும் இருக்கின்ற இதர கட்சிகளுக்கும் ஒரு மெசேஜை வந்துட்டு தந்தி தொலைக்காட்சி மூலமாக ஆளும் கட்சி தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. அதனால தமிழ்நாட்டில் 29 தொகுதிகளில் திமுக ஷூரா ஜெயிச்சிரும். அந்த 10 தொகுதிகளில் ஒரு தொகுதி மட்டும் பாஜக ஜெயிச்சிருமா, அது வந்துட்டு பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியில் பாஜகவிற்கு எதிர்ப்பே இல்லையா, பாஜக தான் பாண்டிச்சேரியில் ஜெயிக்க போகுது எம்பி தேர்தலில். தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளிலும் திமுக தான் ஜெயிக்க போகுது. தமிழ்நாட்டில் திமுகவிற்கு எதிர்ப்பே இல்லை. ஏன்னா மக்கள் மனங்களில் சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாராம் மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலினுக்கு எதிர்ப்பே கிடையாது. திரும்புகின்ற திசையெல்லாம் மு க ஸ்டாலினுடைய ஆதரவாளர்கள் தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலினுக்கு அவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்கிறது. ஏனென்றால் அவ்வளவு பெரிய ஒரு நல்லாட்சி தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கிறது. இந்த நல்லாட்சி மீண்டும் தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாரும் விரும்பி திமுகவுக்கு வாக்களிக்க போறாங்களாம். இந்த கருத்து கணிப்பை வெளியிட்ட ஜாம்பவான்கள் இவர்கள்தான். தினத்தந்தி ஹரி, அசோகவர்சினி, வருண் சக்கரவர்த்தி இவர்கள்தான் இந்த கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் உள்ள வாக்காளர்கள் 6 கோடி, 6 கோடியே 18 லட்சம் வாக்காளர்கள் உள்ள தமிழ்நாட்டில் எத்தனை பேரிடம் இவர்கள் நேரடியாக சென்று நான் இவருக்குத்தான் வாக்களிக்கப் போகிறேன் என்று இவர்களிடம் சொன்னார்கள்? அதை வைத்து இவர்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் இந்த தொகுதியில் இவர்கள் தான் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதை உறுதியாக இவர்கள் எப்படி சொல்ல முடிகிறது? தமிழ்நாட்டில் களத்தில் திமுகவை தவிர வேறு யாரும் இல்லையா? அதிமுக இல்லையா? பிஜேபி இல்லையா? பாமக இல்லையா? தேமுதிக இல்லையா? மற்ற கட்சிகள் யாருமே இல்லையா? கட்சியின் வேட்பாளர்கள் யாருமே இல்லையா? திமுக மட்டும்தான் களத்தில் இருக்கிறதா? அந்த அளவிற்கு பெற்றீர்களா அவர்களிடம்?
சரியாக வாக்குப்பதிவிற்கு 3 நாட்களுக்கு முன்பாக இப்படி ஒரு செய்தியை கொண்டு போய் மக்கள் கிட்ட கொடுக்குறீங்க. இந்த தொகுதியில இவர்தான் வெற்றி பெற போகிறார், இவர்தான் முந்துகிறார், இந்த தொகுதியில இவர்தான் முந்துகிறார், 29 தொகுதியில் திமுக தான் ஜெயிக்க போகுது அப்படின்னா வாக்கு செலுத்துகின்ற மக்களுக்கு நீங்கள் சொல்ல வர செய்தி என்ன அப்படின்னா, இந்த தொகுதியில அதிமுக ஜெயிக்க போறதில்ல, இந்த தொகுதியில பிஜேபி ஜெயிக்க போறதில்ல, இங்க பாமக ஜெயிக்க போறதில்ல, இங்க வந்து பிஜேபி ஜெயிக்க போறதில்ல, இங்க வந்து திமுக தான் ஜெயிக்க போகுது, திமுகவுக்கே நீங்க உங்க ஓட்டை போடுங்க அப்படின்னு மக்கள் கிட்ட போய் சொல்றீங்க. அதே போல இந்த இந்த தொகுதிகளில் வந்துட்டு சரியாக பணம் கொடுக்கப்பட்டு விட்டது, இன்னும் இந்த 10 தொகுதிகளில் வந்துட்டு இழுபறியா இருக்கிறது, பணத்தை கொண்டு போய் இன்னும் சரியா சேர்க்கல, சரியாக இன்னும் 2 நாட்கள்ல 17, 18 தேதிகளில் இரவு முழுவதும் நீங்கள் யாரும் தூங்கக்கூடாது, கொண்டு போய் சரியா பணத்தை சேர்த்துருங்கப்பா. அதான் 19ஆம் தேதி வந்து மக்கள் போயிட்டு எப்படின்னா வாக்கு போட்டுருவாங்க சூரியனுக்கு அப்படின்னு தகவலை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டீங்க. அற்புதமான ஊடகங்கள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஊடகங்கள் அற்புதமான ஊடகங்கள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் உலகத்தின் மிகச்சிறந்த ஊடகவியலாளர்கள். உங்களை போன்றவர்கள் இருக்கின்ற வரையில், இப்படி போன்ற கருத்து கணிப்பை மக்களிடம் திணிக்கின்ற வரையில் தமிழ்நாட்டில் மாற்றங்கள் என்பது மக்கள் எதிர்பார்க்க கூடாது. மக்களுக்கு நன்மை பயக்கின்ற ஆட்சி என்பது இன்னும் 100 ஆண்டுகள் இப்படிப்பட்ட ஊடகங்களும் இப்படிப்பட்ட பொய் செய்தியாளர்களும் இருக்கின்ற வரையில் கண்டிப்பாக நாட்டில் ஆட்சி மாற்றம் என்பது நிகழாது. நீங்கள் ஊழல்வாதிகளிடம்தான் சிக்கி சீரழிந்து சின்னாபின்னமாகி போக வேண்டும். இந்த மாநிலத்தில் பெரிதாக எந்த மாற்றத்தையும் எதிர்பார்த்து விட முடியாது. கொள்ளைகள் என்பது கோடிகளில் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கும். சாராயத்தை இந்த மண்ணில் இருந்து ஒருபோதும் அகற்ற முடியாது. கஞ்சா, ஹெராயின் போன்ற இந்த போதைப் பொருட்கள் இப்போ வெளிநாட்டுக்கு திமுகவினுடைய உறுப்பினர்கள் கோடிகள்ல குவிச்சாங்க இல்லையா, இது இன்னும் இரட்டிப்பாகும், இன்னும் பல மடங்கு உயரும், இன்னும் பல தொழிலதிபர்கள் உருவாவார்கள் அவர்கள் மூலமாக. இப்பொழுது அங்கொருவர் இங்கொருவராக சிலர்தான் சிக்கியிருக்கிறார்கள். அந்த அங்கொன்றும் இங்கொன்றும் சிலர் கூட இனி வருகின்ற காலங்களில் சிக்க மாட்டார்கள். அத்தனை பேரையும் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி காப்பாற்றிக் கொள்ளுவார்கள். நீதிமன்றத்தில் கொண்டு போய் அவர்களுக்கு நீதி எல்லாம் பெற்றுக் கொடுத்து உள்ளெல்லாம் கொண்டு போய் வைக்க முடியாது. ஒரு செந்தில் பாலாஜி உள்ள இருக்கிறார் ஒரு வருஷமா, அவரே இந்த தேர்தலுக்கு பிறகு நீதிமன்றத்தின் கதவுகள் தானா திறந்து செந்தில் பாலாஜி வெளியே வந்துருவார். ஏனென்றால் வெற்றிக்கு அவ்வளவு பெரிய வலிமை உண்டு. பணம் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறது. பெயருக்குத்தான் மக்களாட்சி, ஆனால் இங்கு நடப்பது பணநாயக ஆட்சி. ஜனநாயகம் என்று வாய்கிழிய நாம் பேசலாம், ஆனால் அது களத்தில் இல்லை. பணநாயகம்தான் வெற்றி பெறுகிறது. என்னுடைய நண்பர் சொல்லுகிறார், என் வீட்டு மேல மாற்று கட்சி கொடிதான் பறக்குது, எங்க வீட்டுல 4 ஓட்டு இருக்குது, ஃபர்ஸ்ட் அதிமுக காரன் தான் 4 ஓட்டுக்கு 4000 எண்ணி கொடுத்துட்டு போயிட்டான். விடியற் காலை 4 மணிக்கு வந்து கொடுத்துட்டு போறான். விடியற் காலை 5 மணிக்கு உடனே பின்னாடி திமுக காரன் வந்துட்டு அதே 4000 கொடுக்குறான். இவனும் 4000 கொடுக்குறான், அவனும் 4000 கொடுக்குறான். ஆனா என் வீட்டு மேல பறக்கிற கொடி மாற்று கட்சியின் கொடி தான். ஆனா கண்டிப்பா நான் இந்த 2 கட்சிக்கும் ஓட்டு போட மாட்டேன்னு இவனுக்கு தெரியும். ஆனாலும் எனக்கு 4000 4000 8000 கொண்டாந்து கொடுத்துட்டு போறான். நான் இவனுக்கு ஓட்டு போட மாட்டேன்னு தெரிஞ்சவன் எனக்கு எப்படி காசு கொடுக்குறான் அப்படின்னா, காசு வாங்கிட்டோம், 2 ஓட்டை நம்ம கட்சிக்காரனுக்கு போட்டு 2 ஓட்டுல அவனுக்கு ஒரு ஓட்டு இவனுக்கு ஒரு ஓட்டு போட்டுருவோம் அப்படின்னு நினைச்சு நமக்கு அங்கிருந்து ஒரு ஓட்டு வந்தா கூட போதும். ஏன்னா ஒரு ஓட்டு, 2 ஓட்டு, 10 ஓட்டு, 100 ஓட்டு, 200 ஓட்டுல தோற்று போனவர்கள் எத்தனையோ பேரு. ஆகையால முடிந்த வரைக்கும் களத்துல நம்மை முன்னிலைப்படுத்திக் கொள்ளுவோம்னு பணத்தால் தங்களை அதிமுகவும் திமுகவும் முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கிறது மக்கள் மத்தியில. இதுதான் இவர்களுடைய கருத்து கணிப்பு. இந்த கருத்து கணிப்பை மக்கள் மத்தியில கொண்டு போய் திணித்த தந்தி தொலைக்காட்சி தமிழ்நாட்டில் உண்மையிலேயே மக்கள் விரோத சக்தி. இந்த தொலைக்காட்சி 2016 இதே வேலையை செய்தது, 2019 இதே வேலையை செய்தது, 2021 இதே வேலையை தான் செய்தது, 2024 இதே வேலையை தான் செய்யுது. இவர்கள் நேர்மையாக ஒரு ஊடகமாக இவர்கள் செயல்படவில்லை என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. தேர்தல் நேரங்களில் மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஆளும் கட்சிகள் இவர்களை குத்தகைக்கு எடுத்து விடுகிறார்கள். ஆகையால ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாது. இதையும் தாண்டி பெரிய பணத்தை கொண்டு போய் கொட்டி மக்களிடம் வாக்கை விலைக்கு பெற்றுதான் இவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் இதையும் தாண்டி எதிர்க்கட்சிகள் தமிழ்நாட்டில் வெற்றி பெறுகிறது என்றால் அது ஆட்சியாளர்கள் மீது இருக்கின்ற அதிருப்தி. ஒருவேளை ஆளும் கட்சி எதிர்கட்சி இந்த இரண்டு கட்சியும் தாண்டி மூன்றாவது அணி வெற்றி பெறுகிறது என்றால் அதுதான் மாற்றத்திற்கான விதையாக இருக்க முடியும். தமிழ்நாட்டில் எது நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஜனநாயகம் மட்டும் ஒருபோதும் வெற்றி பெறாது என்பது தெளிவாக தெரிந்துவிட்டது. ஏன்னா கள நிலவரம் அப்படி போய்கொண்டிருக்கிறது. இன்னும் 17, 18 இந்த 2 நாட்கள் மட்டும் திமுக காரன் அதிமுக காரன் ஒருத்தன் கூட தூங்க மாட்டான், அடுத்தவர்களையும் இவன் தூங்க விட மாட்டான். காரணம் என்னன்னா இவன் வாழ அடுத்தவனை போய் அறுப்பான். என்னத்தை கட்டி வச்சிருக்கிறது வெளியே சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு. தமிழ்நாட்டில் நடக்கிறது தேர்தலா? நீயா நானா? ரெண்டு திராவிட கட்சியும் நீயா நானா, வாக்கை விலைக்கு வாங்குவதில் முந்துவது நீயா நானா அப்படின்னு ரெண்டு திராவிட கட்சிகளும் போட்டி போட்டுக்கொண்டு இவர்கள் கொள்ளையடித்த ஊழல் பணங்களை கொண்டு போய் மக்களிடம் கொட்டி, சாமானிய மனிதர்கள் வந்துட்டு இதை விட பேஷண்டா இருக்க முடியாது. கோமாவில் இருக்கிறவனால மட்டும்தான் இருக்க முடியும். கோமா நிலையில் இருந்தால் மட்டும்தான் கேள்வி கேட்காது இருக்க முடியும். நடந்து கொண்டிருக்கின்ற கள நிலவரங்களை ஒவ்வொன்றையும் பார்க்கும் பொழுது எலெக்ஷன் கமிஷன் என்பது உயிரற்ற ஒரு பிணம். தமிழ்நாட்டில் காவல்துறை என்பது ஆளும் கட்சியின் ஏவல் துறையாக இருக்கிறது. இன்னும் இருக்கின்ற லஞ்ச ஒழிப்புத்துறை, ஐடி, அமலாக்கத்துறை, இப்படி பல துறைகள் இருக்கிறது. எல்லா துறைகளும் எதுவோ ஒரு பக்கத்துல சாய்ந்தே நிற்கிறதை தவிர அது தன்னிசையாக செயல்படலை. அதற்கு ஒருபோதும் தமிழ்நாட்டில் இந்த திராவிட கழிசடைகள் இருக்கிற வரைக்கும் உயிர் கொடுக்க முடியாது. ஏன்னா திருடர்கள் எல்லோருமே ஒரே இடத்துல இருக்கான்.
எல்லா திருடர்களும் ஒரே இடத்துல நிற்கிறான். நான் நேர்மையாக நீதியின் பால் நின்று ஜனநாயகத்தை பேசினா எல்லா திருடனும் சேர்ந்து என்ன குற்றவாளின்னு சொல்றான். அவன் தான் உலகத்திலேயே உத்தமன்னு பேசுறான். அப்படி இருக்கும் பொழுது ஜனநாயகத்தை பற்றி ஆதங்கப்படுகின்ற நான் யார்?